வணக்கம், இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. இன்னைக்கு நம்ம ஆறாம் வகுப்புல இருக்கிற அறிவியல் பாடமான அளவீடுகள் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு இதோட எஸ்ஐ யூனிட் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க இந்த பிக்சரில். அதாவது கெல்வின்ங்கிறது வெப்பநிலை, மீட்டர் தொலைவு, ஆம்பியர் மின்னோட்டம், வினாடி காலம், மோல்ங்கிறது பொருட்களின் அளவு, கிலோகிராம் நிறை, கேண்டிலாங்கிறது ஒளிச்செறிவு. அளவிடும் கருவிகள் கொடுத்துருக்காங்க. அதாவது சிம்பிள் டேர்ம்ல தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் மீட்டர் அளவுகோல்ங்கிறது ஒரு பொருளோட நீளத்தை அளக்கிறது, தராசுங்கிறது எடைக்கு நம்ம பயன்படுத்துறது. அடுத்ததா கடிகாரம், காலத்தை வந்து நம்ம கணக்கிடுறதுக்கு, அளவு நாடாங்கிறது குறிப்பிட்ட தொலைவை வந்து கணக்கிடுறதுக்காக. நீளத்தின் அலகுகள், அதாவது ஒரு சென்டிமீட்டருங்கிறது 10 மில்லிமீட்டர், ஒரு மீட்டருங்கிறது 100 சென்டிமீட்டர், ஒரு கிலோமீட்டருங்கிறது 1000 மீட்டர். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சென்டிமீட்டர் 10 மில்லிமீட்டர், ஒரு மீட்டர் 100 சென்டிமீட்டர், ஒரு கிலோமீட்டர் 1000 மீட்டர். எஸ்ஐ யூனிட்டுங்கிறது உலகளவில் இருக்கிற எல்லா கண்ட்ரியும் சேர்ந்து இன்டர்நேஷ்னல் சிஸ்டம் ஆஃப் யூனிட்டை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இது மூலமாக எல்லா கண்ட்ரியும் ஒரே மாதிரியான அளவீடுகளை பயன்படுத்துகிறோம். அதாவது நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர், நிறைங்கிறது கிலோகிராம், காலம் பார்த்தோம் அப்படின்னா வினாடி, பரப்பளவு மீட்டர் ஸ்கொயர், அதாவது metre into metre metre square. பருமனோட அலகு மீட்டர் கியூப், அதாவது metre into metre into metre metre cube. அதாவது டெசிங்கிறதுக்கு டி குறியீடு, துணை பன்மடங்கு 1/10. மீட்டரில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மீட்டர் 10 டெசிமீட்டர். அதே இங்கே வந்து 1/10 வந்து கன்வெர்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா துணை பன்மடங்கு. சென்டிமீட்டருங்கிறது, அதாவது சென்டிங்கிறதுக்கு சி சிம்பிளும், துணை பன்மடங்கு 1/100, 100 சென்டிமீட்டர் ஒரு மீட்டர் மேலேயே நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்ததான் மில்லி. மில்லிக்கு நம்ம எம் வந்து சிம்பிள் யூஸ் பண்ணுறோம். இதில் துணை பன்மடங்குங்கிறது 1/1000, ஒரு மீட்டருக்கு 1000 மில்லி மீட்டர். நெக்ஸ்ட் நானோங்கிறது 10⁹ மீட்டர் தான் வந்து என்ன அப்படின்னா நானோமீட்டர். இப்போ ஒரு மீட்டருங்கிறது 90 இருந்துச்சு அப்படின்னா அது நானோமீட்டர். இது துணை பன்மடங்கு பார்த்தோம் அப்படின்னா 1 பை அந்த 10⁹. கிலோங்கிறது கே, பன்மடங்குங்கிறது 1000, அதாவது ஒரு கிலோமீட்டருக்கு 1000 மீட்டர். இதில் பன்மடங்குங்கிறது 1000. இடமாறு தோற்றப்பிழை, அதாவது பொருளை நம்ம நேராக பார்த்தோம்னா தான் அதில் பிழை இல்லாமல் இருக்கும், இல்லை அப்படின்னா மிஸ்டேக்காக இருக்குங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. நிறைங்கிறது பருப்பொருளோட அளவு, அதாவது வெயிட் வேற மாஸ் வேற, நிறை வேற, அதாவது எடை வேற. எடைங்கிறது ஒரு பொருளோட நிறையோட சேர்த்து இந்த புவியீர்ப்பு விசையை கொண்டு கணக்கிடுறது. இப்போ நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து எடை, அதாவது புவியீர்ப்பு விசை இருக்கும், அதோட சேர்த்து தான் நம்ம வெயிட் போடுறது. நிறைங்கிறது அந்த பொருளோட முழு மாஸ், அதில் எவ்வளோ திண்ம பொருள் எவ்வளோ வந்து இணக்கமாக இருக்குது, எவ்வளோ வந்து வெயிட்டாக அது அந்த பொருளுக்குள்ளே இருக்குது, வித்தவுட் கிராவிட்டியை சேர்க்காம இருந்துச்சு அப்படின்னா அதான் பர்மன். அதுதான் நமக்கு இங்கே பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. பூமியை விட நிலவுல எடைங்கிறது கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே இருக்க கிராவிட்டி என்னன்னா கம்மியாக இருக்கனால எடை குறைவாக இருக்குது. கம்பேரிட்டிவாக பூமியை விட நிலாவில் கம்மியாக இருக்குது. ரெண்டுலேயுமே நிறை வந்து சமமாக இருந்தால் கூட எடை வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. நிலவுல புவி ஈர்ப்பு விசைங்கிறது புவியில இருக்கிற நம்ம பூமியில இருக்க ஈர்ப்பு விசை விட 6ல் 1 பங்கு. அதாவது பூமிங்கிறது 6 பங்கு இருக்கு, இதுல ஒரு பங்கு தான் எங்க இருக்கு அப்படின்னா நிலாவுல இருக்கு. இதனாலதான் பூமியில ஒரு எடை வந்து கூட இருக்குது, 6 மடங்கு வந்து கம்மியா இருக்கு நிலவுல. கிராம்ங்கிறது எத்தனை மில்லிகிராம் அப்படின்னா 1000 மில்லிகிராம். ஒரு கிலோகிராம்ங்கிறது 1000 கிராம். ஒரு டன்ங்கிறது 1000 கிலோகிராம். இந்த யூனிட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததாக பொது தராசு. பொருளோட நிறைய வந்து அளக்கிறதுக்கு அந்த பொது தராசை நம்ம பயன்படுத்துகிறோம். மின்னணு தராசு வந்து அந்த பொருளோட துல்லியமான எடையை அளக்கிறதுக்கு பயன்படுத்துறது. காலத்தை அளக்கிறதுக்கு நம்ம கடிகாரத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். அதாவது வினாடி. இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, அதாவது முன்னாடி உள்ள மக்கள் வந்து நேரத்தை கணக்கிடுறதுக்கு மணல் கடிகாரம் அல்லது சூரிய கடிகாரத்தை பயன்படுத்திருக்காங்க. அதை தவிர்த்து தரையில நடப்பட்ட ஒரு குச்சியோட நிழலை யூஸ் பண்ணி நேரத்தை கணக்கிடுறதை கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்ததான் மணல் நிரப்பப்பட்ட ஒரு சிறிய துளையுடைய பாத்திரத்தை கொண்டு காலத்தை கணக்கிட்டிருக்காங்க முந்தைய கால மக்கள். மேலும் அறிவோம். இதுல ஓடோமீட்டர் என்பது தானியங்கி வாகனம் எவ்வளவு தூரம் வந்து போயிருக்குங்கிறத அளவிடுறதுக்கு பயன்படுத்துற ஒரு கருவி தான் ஓடோமீட்டர். அதுக்கடுத்ததான் மெட்ரிக் முறை அலகுகள் அல்லது திட்ட அலகுகள்ங்கிறது 1790ல பிரெஞ்சு நாட்டினர் தான் உருவாக்கியிருக்காங்க. எதனா இந்த மெட்ரிக் முறையை கொண்டு வந்திருக்காங்க. இப்ப நம்ம நீளத்தை அளவிட பயன்படுத்தக்கூடிய அளவுகோலை 16ஆம் நூற்றாண்டுல வில்லியம் பெட்வெல் என்ற அறிவியல் அறிஞர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு அந்த நீளத்தை அளக்கிற அளவுகோலை. அதுக்கடுத்துல இருக்கிற தலைநகரான பாரிஸ்ல எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தின் பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையை படித்தர மீட்டர் கம்பி வச்சிருக்காங்க. இந்த அளவுகோல் தான் ஒரு நகலா இருக்குது. இதுல ஒண்ணுதான் டெல்லியில உள்ள தேசிய இயற்பியல் ஆய்வகத்துல வைக்கப்பட்டிருக்குது. அதுக்கடுத்ததான் ஒரு கிலோகிராம் என்பது பிரான்சில் உள்ள செவ்ரேஸ்ங்கிற ஒரு பிளேஸ்ல சர்வதேச எடைகள் மற்றும் அளவீடுகளுக்கான அனைத்துலக நிறுவனத்தினால் 1889 முதல் அதாவது பிளாட்டினம் இரிடியம் கலந்த ஒரு உலோக கலவையை வச்சுருக்காங்க. இந்த உலோகத்தண்டின் நிறைக்கு சமம் தான் இந்த ஒரு கிலோகிராம்ங்கிறது. இந்த அளவீடு பாடத்தில் அந்த மீட்டர், கிராம், அதுக்கடுத்து வந்து காலத்தை அளக்கிறது, அடுத்து பிரான்ஸ் நாட்டில் இருக்க சவ்ரேஸில் இருக்கிற அந்த பிளாட்டினம் இரிடியம் கலந்த கலவை இருந்திருக்கு. அதான் ஒரு கிலோகிராமுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிற ஒரு கம்பிங்கிறத நம்ம பார்த்தோம். அதுக்கடுத்ததாக நாளைக்கு நம்ம சயின்ஸில் இருக்கிற அடுத்த பாடத்தை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். All the very best for your preparation.